என்ன திடீர்னு சந்தியாவுக்கு ஃபோனே போக மாட்டேங்குது? பிளாக் எதுவும் பண்ணிட்டாளா? ஒரு ரிங் போன உடனே கட் ஆயிருது. மெசேஜ் பண்ணா மெசேஜுக்கும் ரிப்ளை இல்லை. என்னதான் பண்ணிக்கிட்டு இருப்பா? பேசாட்டிக்கு அவங்க ஊருக்கே போய் அவளை பார்த்துட்டு வந்துடலாமா? சே சே வேண்டாம், அப்படி போனால் அவளுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிரும். காலேஜ் வேற இந்த நேரத்துலன்னு ஸ்டடி ஹாலிடேன்னு லீவ் விட்டுட்டாங்க. இப்போ என்னதான் பண்றது சந்தியா கிட்ட பேச? ஆ குமார் ஊர்ல தானே கிடப்பான். அவன்கிட்ட சந்தியாவை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்க சொல்லலாமா பேசாட்டிக்கு? ஆமா அதான் சரி, அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம். நாங்களும் இப்போ அவங்ககிட்ட சவகாசமே அவ்வளோ வச்சுக்கிட்டது இல்லை. என்னன்னா என்னன்னு மட்டும்தான் பேசிக்கிட்டுறது. அதனால
<laughs> சின்ன பையன்கிட்ட கேவலப்பட்டுட்டு வந்திருக்கிய. உங்களே மேல தப்ப வச்சுக்கிட்டு வேற அவனுல குறைச்சுன்னா அவனுல வேற என்ன பண்ணுவானுவ?
இல்லை அடங்கு என்ன.
சரி சரி, ஒரு நிமிஷம் ஃபோன் வருது, என்னன்னு பேசிட்டு வரேன்.
சரி சரி நீ பேசு, என்னை இயற்கை அழைக்கிறது, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னது இயற்கை அழைக்கிறதா?
இல்லை ஒன்றுக்கு வருதுல, நான் போயிட்டு வந்துடுறேன், நீ ஃபோனை பேசு.
ஆ சரி சரி, போ போ போ.
இவங்கிட்ட எல்லாத்தையும் தெளிவாக வளர்க்கணும், இல்லாட்டினா இவனுக்கு புரியாது. மரமண்டை.
இவன் என்னத்துக்கு போன் அடிக்கான்னு தெரியலையே. ஆ சொல்லுலே சரணு, திடீர்னு போன் பண்ணியிருக்க.
ஆ அது ஒன்றும் இல்லைல்ல கார்த்தி, சந்தியாவுக்கு காலையிலேயும் மெசேஜ் பண்ண பத்துக்க, காலையிலேருந்து ஆள் ரிப்ளை பண்ணல, ரீடும் பண்ணல மெசேஜை, என்னன்னு தெரில. சரின்னு கால் பண்ணலான்னு பார்த்தா காலும் எடுக்க மாட்டேங்கிறா, ஏன்னு தெரில. கொஞ்சம் அவளை பார்த்து பேசுறியால?
என்னைய பிளாக் பண்ணிட்டாளா என்னன்னு வேற தெரியல, எனக்கு வேற பயமா இருக்கு. உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லல. ஏன் சண்டையா போட்டிய ரெண்டு பேரும்?
சே சே சண்டைலாம் போடல. அவ மெசேஜ் பண்ணும்போது நான் ரிப்ளை பண்ண டைம் ஆயிடுச்சு. ஒருவேளை அதனால தான் அவ நமக்கு மெசேஜ் பண்ணும்போது மறுபடியும் லேட் பண்றாளோன்னு நினைச்சேன். ஆனா இப்போ ஒரேடியா பிளாக்கே பண்ணிட்டாளா என்னன்னு தெரியல, ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா.
இதுக்குதான்ல எவன் கூட வேணாலும் சவகாசம் வைக்கலாம், ஆனா இந்த மாதிரி லவ் பண்றவங்கிட்ட சவகாசம் வைக்கப்படாதுங்குது.
இல்ல சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுல. உனக்கு சந்தியா ஊர் தானே, அவளை பார்த்து கொஞ்சம் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லலாம்.
எது, நான் போய் சந்தியா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லணுமா?
சரியில்ல, நேர்ல போய் கேட்காட்டாலும் உன்கிட்ட அவன் நம்பர் இருக்கும்ல, ஃபோன் பண்ணி உன் ஃபோனை எடுப்பாள்ல, என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லலாம் அவகிட்ட.
இல்லை நான் எப்படிலாம் கேட்கறது? அதுவும் இந்த டைம்ல போய் நான் அவளுக்கு எப்படி ஃபோன் பண்ணுவேன்? உங்க வீட்டுல இந்த நேரத்துல எல்லாரும் இருப்பாங்களா? இந்த நேரத்துல நான் ஃபோன் பண்ணி அவகிட்ட எப்படி பேசுறது? நான் பேசும்போதே பக்கத்துல யாராவது இருப்பாங்களா? முக்கியமா அவ தங்கச்சி இருப்பா, அவெல்லாம் சரியான வாயாடி. அவகிட்ட எல்லாம் சந்தியா மாட்டினா அவ்வளவுதான், செத்தா.
எனக்கு புரியுதுல குமார், இருந்தாலும் எனக்காக ஒரு டைம் ட்ரை பண்ணல, இல்லாட்டி மெசேஜாவது பண்ணு, பண்ணி அவ என்ன சொல்றான்னு பாரு.
சரி இரு, மெசேஜ் பண்ணி பாக்குறேன். ஏதாவது ரிப்ளை வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா நான் மேற்கொண்டு பேசிட்டு என்ன ஏதுன்னு உனக்கு சொல்றேன்.
ஆ சரியில்ல குமார், சீக்கிரம் என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லல, எனக்கு ஒரே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ சரி சரி கேட்டு சொல்றேன், இரு வெயிட் பண்ணு.
சந்தியா ஏன் இப்படி பண்றா?
இவன்ட்ட எத்தனை முறை சொல்றது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, விடுல விட்டு தொலைனா கேட்கானா.
என்னல குமாரே டென்ஷனா இருக்க, என்னாச்சு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைல.
இல்லை யாரையோ திட்டிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்து அதான் கேட்டேன்.
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் லவ் ஃபெயிலியர்னு போனை போட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். வேற என்ன?
ஐயையோ, லவ் ஃபெயிலியரா? அப்பனா புலம்பி தீர்த்திருப்பானுல.
ஆமா ஆமா.
நாயே உன் கூட வந்து படுத்திருக்கோன்னு மேல ஒண்ணுக்கு கிண்ணுக்கு அடிச்சு வச்சிடாத என்ன?
பொண்ணு கடிச்சா கூட பரவாயில்ல, கடிச்சு கிடிச்சு வச்சிடக்கூடாது, அதான் பயமா இருக்கு.
எல்லாம் என்ன பொசுக்குன்னு ஒண்ணு கடிச்சா பரவாயில்லன்னிட்டா, காலை கிளப்பிட்டு ஒண்ணுக்கு அடிச்சுதுன்னு வையி, நேரா என் வாய்க்குள்ளதான் வரும்.
அதனாலதான் ஒண்ணு கடிச்சா பரவாயில்லன்னு.
பியாதியில போறவா, ஒண்ணு கடிச்சா எனக்கு மட்டும் வராது, சாரல் உனக்கும் தான் வரும், பாத்துக்க. ஏன்னா உமா பெரிய பொண்ணு. என்ன லட்சு, எல்லாம் ரெண்டு பேரும் அங்கன கடந்து உருள்றியல, அந்த ஆத்து மணல்ல நாய் உருண்டுகிட்டு அடக்கு. நான் உண்ணி ஏதாவது காதுல ஏறிட போதுல, இங்க வாங்க. லட்சு, அதெல்லாம் ஒண்ணும் ஏறாது, நீங்க சும்மா இருங்க, இங்கதான் நல்லா ஜாலியா இருக்கு. எல்லாம் இருக்கும் இருக்கும், ஜாலியா தான் இருக்கும். ஏதாவது காது வழியா ஏறிச்சுன்னா தான் தெரியும், உள்ள போய் மூளையை குடஞ்சி எடுத்துரும். அப்பனா அதை பத்தி ரெண்டு பேரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கேன். மூளை இருந்தா தானே மூளையை குடையதுக்கு. யாரம்மா இழிச்ச வச்சு எப்படி பேசுறது?
அதானே, நம்ம கூட சேரலனாலும் அதே நக்கலு கிண்டல்லாம் இன்னும் இருக்க பரவாயில்லையே.
ஏழா நான் என்ன கோமாவிலையா இருக்கேன்? நான் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். அது சரிதான் மேடம், தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க. என்னடா அவங்களும் அப்படிதான் சொல்லிட்டு அடப்பாளுவே, இழிச்ச வச்சு நீ சும்மா கடை. இந்த சரசு எங்க காணோம்? வாரங்கோன்னா ஆளையே காணோம். அவிய அவிய மாமனார் மாமியாருக்கெல்லாம் சோறு போட்டு கொடுத்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தட்டதிக்கு வச்சு கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஆள் வெளியே வந்தா வரும். ஏன்னா அவியெல்லாம் குடும்ப இஸ்திரி. ஏன்னா அப்பெல்லாம் நம்மளாம் குடும்ப இஸ்திரி கிடையாதோ. நம்மளாம் எந்த லிஸ்ட்னா பொறுப்பு இல்லாதவர்கள் லிஸ்ட்ல சேர்ந்தவிய நம்மலாம். என்னது பொறுப்பு இல்லாதவியலா? நான் என்னெல்லாம் பொறுப்பு இல்லாம இருந்தேன்? உங்களோட மாதிரியா சோறு கறி ஆக்காம சுத்திக்கிட்டு தெரியும். அதெல்லாம் அப்படிதான், எங்க கூட யாரெல்லாம் சேர்றியலோ அவியெல்லாம் பொறுப்பு இல்லாத லிஸ்ட் தான். அப்ப நான் என்ன பொறுப்பு இல்லாதவளா? விளங்கிரும் போங்க. வீட்டில் இருந்தா ஒரே மூச்சு முட்டா இருக்கு. என் விட்டு ரெண்டு பிள்ளைகளும் சண்டை போட்டுட்டு அடக்காளுவே, அங்க இருந்தா அடிப்படி சண்டையும் மூச்சு முட்டா இருக்கேன்னு நான் கொஞ்ச நேரம் இங்கே வெளியே வந்து பேசிக்கிட்டு இருப்பேன். அதுக்கு பேரு பொறுப்பு இல்லாததானம்மா? சரியா போச்சு போங்க. லட்சுமி, அது யாரு அடுத்து நம்ம லிஸ்ட்ல சேர வந்திருக்குது? ஆ வாங்கக்கா.
எங்க மைனி தான், வேற யாரு?
அடையப்பா உங்க மைனியா? உங்க மைனிலாம் குடும்ப இஸ்திரியில நம்பர் 1 ஆச்சே. அது என்ன திடீர்னு இந்த பக்கம் சாமியார் கணங்க மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு எதுவும் குறிகிரி சொல்ல போகுதா உங்க மைனி? என்னாச்சு பத்ராலியக்கோ தேடி வந்திருக்கிய திடீர்னு? அது ஒன்றும் இல்லை லட்சுமி, நீ தானே என் மோன்ட்ட கேட்க சொன்னா என்னமோ டிராவல்ஸ் டூருக்கு போறதுக்கு. அதான் அவன் எந்த ஊருக்கு போனா என்னன்னு உங்ககிட்ட கேட்க சொன்னான். நீங்கள் பெணாத்திக்கிட்டே இருந்தீங்களா, 2-3 ஊர் சொன்னியல்ல, என் மொவங்கிட்ட சொன்னேன். அதுக்கு அவன் நீ ஏதாவது ஒரு ஊரை சொல்லி இத்தனை ஊருக்குமா போப்பிரியேன்னு சொல்லி கேட்டான். அதான் நான் இரு லட்சுமிகிட்ட கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். அப்பனா நீங்க ஒரு போன் அடிச்சிருக்கலாமே. ஐயா அம்மா பத்தியா, நான் ஒரு போன் அடிச்சிருக்கலாம், இரு கேட்டுட்டு வரேன்னு ஓடி வந்துட்டேனே. சரி, பரவாயில்ல இருக்கட்டும். சரி, எந்த ஊருக்கடை சொன்னீங்க? எந்த ஊருக்கு போனோம்? ஊட்டியாடே? ஐ டூரு டூரு.
ஏலா உமா, நம்ம எந்த ஊர் பிளான் பண்ணணும்?
நம்ம போகாத ஊரா போகணும் பத்துக்க. நம்ம போன ஊருக்கே திரும்ப திரும்ப போய் பார்த்தா நல்லா இருக்காது. ஏக்கா, நான் இவ்வளோ ஏதோ ஊட்டியா கொடைக்கானல என்னமோ சொன்னாலுவே, இந்த சரசு தான் சென்னைக்கு போனோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. சென்னையா? அப்ப என் மோன்ட்ட சென்னைன்னு சொல்லிடட்டுமா?
இனிமேனி இருங்க.
என்னலா?
சென்னையா? நல்லா குளு குளுன்னு இருக்க ஊராக தான் போன இந்த நேரத்தில். வெயில் அடிக்க ஊருக்கு என்னத்துக்கு?
இல்லடா, சரசு மூவா இருக்கல அந்த பூ மாதிரி என் மோவுல உள்ள எல்லாம் அங்க என்னமோ ராட்டினெல்லாம் சுத்துற மாதிரி இடம் இருக்குமாமே. ஏதோ ஒன்று சொன்னாலுவ பத்துக்க, ஏதோ ஒரு லேண்டுன்னு. அந்த லேண்டுக்கு போனோம்னா நல்லா இருக்குமா? ஏதோ ஒரு லேண்டுன்னு பேரு சொன்னாலுமே எனக்கு ஞாபகம் வரலையே. அவளோட கேட்டு சொல்லட்டுமாடே? கேளுங்க எந்த இடம்னு. சென்னையில வெயில் அடிக்கும்லாம் சொல்லுவாவே. ஆனா அங்க நம்ம போகலதான், போகணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனா அந்த வெயிலுக்குள்ள இங்க நம்ம ஊர்ல இருக்க முடிய மாட்டேங்குது. அங்கேயும் போய் எங்க கடந்து காயிறது? அதான் பார்த்தேன், ஏதாவது நல்லா குளு குளுன்னு இருக்க இடமா போலான்னு பார்த்தேன்னா நீங்களும் என்ன சொல்றீங்க? சரி, இருந்தா உங்க மூட்டை கேட்டு சொல்லுங்க என்ன லேண்டுன்னு. ஏதாவது நல்ல லேண்டா இருந்தா போயிட்டு பார்த்துட்டு வருவோம். இரு, சோனியாளுக்கு ஒரு போன் அடிச்சு கேட்டு பார்க்கேன். கொஞ்சம் இருங்க பத்திராளியக்கோ, என் மோட்டை கேட்டு சொல்லி என்ன? ஆ கேளு கேளு. சின்ன பொண்ணு, நீ என்னத்துக்கு வவ்வாலு மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்த சன்னல் கம்பியை பிடிச்சு தொங்கிக்கிட்டே இருக்க?
ம், வேண்டதில்ல.
அப்படியா? அப்பனா ஜன்னல் கம்பியை பிடிச்சிட்டு இருக்காத, அப்படியே தலையில தொங்கு, அதான் கரெக்டா இருக்கும். எப்ப சின்ன பொண்ணு, அவன் சொல்றான்னு தொங்கி கிங்கி தொலைஞ்சிடாதலா, எங்க வீடு உடஞ்சி விழுந்துரும். ஏற்கனவே ஓட்டு வீடு தான், அதை தான் நாங்க கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி மாடர்ன் வீடா செட் பண்ணி வச்சிருக்கோம். என்னன்னா உங்க வீட்டுல போய் நீ தனியா தலைகீழ தொங்கு.
எப்ப சும்மா இருப்ப, அவன் ஒரு கிறுக்கன் என்னத்தையாவது உளறிக்கிட்டு இருக்கான்னு நீ அதுக்கு மேலே.
இப்ப கொஞ்சம் இருங்க, இந்த ஃபோன் அடிக்க யாருன்னு பாக்கேன். எங்க அம்மா தான். என்னத்துக்கு எங்க அம்மா ஃபோன் அடிக்கா? ஆ சொல்லுமா. ஏலா, நேத்து டூருக்கு போனேன்னா சென்னைக்கு ஏதோ ஒரு இடம் சொன்னீங்களா, அந்த இடத்தோட பேரை சொல்லு. இந்தா சின்ன பொண்ணு அம்மா கேட்காவ, அவிய அண்ணன் கேட்டு விட்டா நான் டூருக்கு போறதுக்கு. ஆ அதுவா அம்மா, குயின்ஸ்லாண்டு. குயின்ஸ்லாண்டு அங்க நல்லா ஜாலியா இருக்குமாமா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தி சொன்னா. எக்கோ குயின்ஸ்லாண்டா? என் மோவா சொல்லியா? டிராவல்ஸ் பஸ் கிடைச்சிட்டாமோ? குயின்ஸ்லாண்டா போறோம். சின்ன பொண்ணு, நீ குயின்ஸ்லாண்ட்லாம் போயிருக்கியா?
ம், நான் போனதில்ல சதீஷு, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ, குயின்ஸ்லாண்ட் ஒருவேளை நல்லா கூலிங்கா நல்லா ஜாலியா இருக்குமோ?
தெரியல இருக்கா.
சரி, அப்ப என் மோவன்கிட்ட சென்னையில குயின்ஸ்லாண்டான்னு சொல்லிடட்டுமா? கொஞ்சம் இருக்காக்கா, இவ்வளோ டைம் கேட்டுக்கிடியே. எல்லாம் உங்களுக்கும் சரிதானே? ஏக்கோ, அந்த குயின்ஸ்லாண்டுனா நல்லா ஜாலியா இருக்குமாமோ? நல்லா குளிர்ச்சியான பிளேஸா இருக்குமோ? அதெல்லாம் எனக்கு தெரியாதுல, என் மோளு அங்க நல்லா இருக்கும்னு சொல்லியா, அவ ஃப்ரெண்டு பிள்ளைகள் சொல்லிச்சுவேன்னு.
சரி லட்சு, அப்போ அங்கேயே போவோம், சரின்னு சொல்லிருங்க.
ஏக்கோ, அப்ப உங்க மொவன்ட்ட அங்கே சரின்னு சொல்லிருங்க சென்னைக்குன்னு. எவ்வளவு போல ஆகும் வண்டிக்கு, எல்லாருக்கும் எவ்வளவு காசு போல போடணும்னு பார்த்து சொல்லுங்க, நம்ம போட்டுக்கிடலாம் என்ன?
ஆ சரி லட்சுமி, அப்பனா நான் போய் என் மகன்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். அவன் பஸ்ஸுக்கு எல்லாம் பேசுவோம்ல. ஆ சரிக்கா. பெரிய பொண்ணு, உங்க மைனி அரைக்க அப்படி சைஸ்ல இருந்துகிட்டு சிக்கடி சிக்கடி நட போடுறத பார்க்கும்போது சிரிப்பா வருது. கத்தரிக்காக்கு கை கால் முளைச்ச மாதிரியே நடந்து போறாவ.
இல்ல கண்ணை நோண்டி கடையில் போட்டுருவேன் பார்த்துக்க.
எல்லாம் உமா, அப்ப என்னையும் நடக்கும்போது அப்படிதானே குண்டு பூசணிக்கா போகுதுன்னு கிண்டல் பண்ணுவீங்க? ஐய லட்சு, உங்களெல்லாம் நான் அப்படி கிண்டல் பண்ண மாட்டேன். பத்திராளி அக்காவா சும்மா கிண்டல் பண்ணேன். உங்களோட பத்தி எனக்கு தெரியும்ல, முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவீங்க தானே? சே சே லட்சு, அப்படிலாம் நான் பேச மாட்டேன் தெரியுமா? லட்சு நம்பாதீங்க, இவ்வளோ இப்படிதான் நம்ம கூட இருந்து பேசிக்கிட்டு இருப்பாளுவே. நம்ம போனதுக்கு அப்புறம் நம்மளை பத்தியே குறை சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாளுவே. இவ்வளோ லேசுப்பட்டவளும் இல்ல. சே அந்த கொம்மி கேட்க கேட்க பதிலே சொல்லாம கட் பண்ணிட்டாளே.
என்னாச்சு சோனி, குயின்ஸ்லாந்து ஓகேவாம்மா?
தெரியல பூமாரி, அதான் கன்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஆனா அவங்க என்ன முடிவெடுக்க அவ்வளோ தெரியலையே. கேட்கறதுக்கும் பதில் சொல்லாம எங்க அம்மா வச்சுட்டாளே.
அப்படின்னா சோனி, சென்னை தான் டூர் கன்ஃபார்மா? ஊட்டி கொடைக்கானல்லாம் இல்லையா?
ஏல ஊட்டிக்கு தான் நம்ம ஏற்கனவே போயிருக்கோம்ல.
போயிருக்கோம், இருந்தாலும் கொடைக்கானல் போயிருக்கலாம், குணா குகை பார்க்க. இப்ப அதான் ட்ரெண்டு.
ட்ரெண்டு கிரெண்டெல்லாம் முடிஞ்சு போச்சு, எவ்வளோ நாள் ஆகி போச்சு. இனிமே அங்கெல்லாம் நல்லா இருக்காது, நம்ம சென்னைக்கே போவோம். நம்மளும் ஒரு தடவையாவது சென்னையை பார்க்காண்டாமா?
ஆமா, அதுவும் சரிதான். மெரினா பீச்சுக்கு போனா முக்கியமா, அங்கதான் நிறைய லவ்வர்ஸா இருப்பாங்களாம். போய் பார்க்கணும். ஜோடி ஜோடியா அவ்வளோ நேரம் உட்கார்ந்து இருப்பாங்கல்ல, மண்ணள்ளி போட்டுட்டு நாசமா போங்கன்னு சொல்லிட்டு வரணும். நமக்கு ஒண்ணும் கை கூட மாட்டேங்குது. அவ்வளோ தூரம் பேர் பேரா இருந்தாங்கன்னா அதான் ஒரு சாபம் விட்டுட்டு வரணும்.
அடப்பாவி, கெட்ட எண்ணம் பிடிச்சவனே.
நீ இவ்வளவு நேரம் போன் தானே நோண்டிக்கிட்டு இருந்தா, நீ போனே நோண்டிக்கிட்டு இருக்க வேண்டியதானே? இப்ப எதுக்கு இதுல தலையிடுற? என்னோட வயித்தெரிச்சல் நான் கொட்டிக்கிறேன்.
அது வேற ஒண்ணும் இல்லல சதீஷ், லவ் பண்றவங்களுக்கு தானே லவ் பண்றதோட அருமை தெரியும். நீ வேற மண்ணள்ளி போட்டு சாபம் விட்டுட்டு வரவே நல்லா, அதான் அவ கொந்தளிக்க, வேற ஒண்ணும் இல்ல. எப்ப கிறுக்கி சோனி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருப்ப, தேவையில்லாம பேசாத என்ன.
இவ சோனி சந்தியா லவ் பண்றாளோ?
ஆமா, எங்க வீட்டுக்கு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்கா பத்துக்க.
இவ சந்தியா உண்மையாவா? யார் அந்த பையன்? நம்ம ஊர்க்காரனா இல்லன்னா உங்க காலேஜ் பையனா?
இல்ல சதீஷ், இவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காள, நம்பாத இவ சொல்றதெல்லாம். அவ சும்மா என்னை கிண்டல் பண்றா. இல்லல உண்மையை தான் சொல்றேன், அவ தான் போய் சொல்றா. ஒரு பையன் நல்ல ஃப்ரெண்டுல, அந்த பையனை தான் என் கூட சேர்த்து வச்சு கிண்டல் பண்றா, வேற ஒன்றும் இல்லை. இல்ல சதீஷ், நம்பாத இவளை.
சரி, எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். இங்க பாரு சந்தியா, லவ் பண்றதெல்லாம் முக்கியம் இல்ல. லவ் பண்ற பையன் கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பானான்னு பார்க்கணும். இடையிலே கலந்துக்கிட்டு போறவனா இருந்தா இப்பயே கட் பண்ணிரு, பாத்துக்க.
சதீஷ் அப்படிலாம் ஒன்றும் இல்லல, அவ சும்மா சொல்லிட்டு இருக்கா.
சரி, எப்ப சேஃபா இருந்துக்க, அதுக்கு தான் சொன்னேன்.
அந்த பையன் பேர் என்ன தெரியுமா சதீஷ்?
என்ன பேர் ஜோனி?
சரண். எப்ப சோனி, செருப்பு பிஞ்சிரும், வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியோ? நான் ஒன்றும் பொய் சொல்லலையா, உண்மையதான் சொல்றேன். சின்ன பொண்ணுக்கு தெரியும், பூமாரிக்கு தெரியும் இந்த விஷயம்லாம். சதீஷுக்கும் தெரியாண்டாமா?
எப்ப அப்ப உண்மையாதானா?
ஆமால சதீஷ், அன்னைக்கு அவிய அம்மா அப்பாலாம் வந்திருந்தா பாரு. நீ ஒரு நாள் அன்னைக்கு டெஸ்ட் எழுதிட்டு அப்புறம் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புனியே. அன்னைக்கு ஒரு ஆள் ஒரு ஃபேமிலி வந்திருந்தல, அதுல ஒரு பையன் இருந்தானே, அந்த பையன் தான்.
ஓ, வீடு வரைக்கும் வர்ற அளவுக்கு ஆகி போச்சா? என்ன சந்தியா, வீட்டுக்கு வந்து பொண்ணு கேக்குற அளவுக்கு ஆகி போச்சா?
இல்ல சதீஷ், நீ வேற சும்மா இருல, அவ சும்மா விளாடிக்கிட்டு இருக்கா. அவன் எனக்கு ஃப்ரெண்டு தான். அவங்க அம்மாவுக்கு ஒரு டைம் நான் ஹெல்ப் பண்ணேன், அதுக்காண்டி அவங்க வீட்டுக்கு வந்து thanks சொல்லிட்டு போனாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இவ சும்மா அந்த பையனை என் கூட சேர்த்து வச்சு பேசுறா, வேற ஒன்றும் இல்லை. வேணா பாருல சதீஷ், இன்னைக்கு இப்படிதான் சொல்லுவா, நாளை பின்ன அந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு வீட்டில் பிரச்சனை பண்ணுவா பாரு. இங்க பாரு, நான் ஃபர்ஸ்ட் படிப்புக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன், என்ன அதுக்கப்புறம் தான் எதா இருந்தாலும். சரிம்மா சரிம்மா, நீ உருட்டு உருட்டு, உன் வாயி உன் உருட்டு.
இல்ல குமார் என்ன சொன்னா? பேசுனியால? ஆ பேசினேன் பேசினேன். நீ உங்க வீட்டுக்கு உங்க அத்தை பொண்ணுலாம் வந்திருக்குன்னு சொன்னியோ? ஆமா. ஏன் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணலன்னு சொல்லி கேட்டா, எதுக்கு லேட்டா ரிப்ளை பண்றேன்னு. அதான் எங்க வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்திருக்காங்க, அத்தை பொண்ணுலாம் இருக்கா, அதனால தான் பேச முடியல, ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதான் நீ பிஸியா இருக்கன்னு உன்னையும் பிளாக் பண்ணி விட்டாலாம். இல்ல இதுக்கெல்லாமா பிளாக் பண்ணுவாங்க? அன்பிளாக் பண்ண சொன்னியா? ஆ மெசேஜ்ல தான் பேசினேன், அதனால அவனை அன்பிளாக் பண்ணி விடுன்னு சொன்னேன். என்ன பண்றாலோ தெரியல. இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தானே. ஓவர் தான், என்ன பண்றது, பொசிசிவ் தான் எல்லாத்துக்கும் காரணம். இல்ல இதுக்கும் அதுக்கும் என்னெல்லாம் சம்பந்தம்? அவ சம்மந்தப்படுத்திக்கிட்டால நம்ம என்ன பண்றது? வீட்டுக்கு அத்தை பொண்ணு வந்திருக்குன்னா தான் நீ அது கூட பேசிக்கிட்டு நல்லா சந்தோஷமா விளையாடிக்கிட்டு ஜாலியா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டு அவ உனக்கு பேசாம இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். நீ அந்த பிள்ளைகிட்டே பேசிட்டு இருக்கட்டும், நம்மகிட்ட எல்லாமே பேச மாட்டான், டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டான்னு கோவத்துல பிளாக் பண்ணிருப்பாளா இருக்கும்னு எனக்கு தோணுது. நான் அந்த பிள்ளைகிட்ட இவகிட்ட பேசுற அளவுக்கு பேச கூட மாட்டேன் தெரியுமா? அந்த பிள்ளையே வந்து என்கிட்ட பேசினா கூட நான் அவாய்ட் பண்ணிடுவேன். எனக்கே அந்த பிள்ளைய பார்க்க பாவமா இருக்கு.
நீ சந்தியா கிட்ட இப்படி வேற சொல்லியிருக்க, அந்த பிள்ளைக்கு உன்னைய ரொம்ப பிடிக்கும்னு. அதான் நீ பிஸியா இருப்பேன்னு நினைச்சிட்டு அவ பிளாக் பண்ணிட்டா போல இருக்கு கோவத்துல.
சரியா போச்சு போ. சரி முதல்ல அவளை அன்பிளாக் பண்ண சொல்லு, நான் அவகிட்ட பேசிக்கிட்டுறேன்.
சொல்லியிருக்கேன் பாரு, இல்லாட்டினா விடு, இன்னும் 2-3 நாள் கழிச்சு அவளே மறுபடியும் பேசுவா.
எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும்ல இப்படிலாம் அவ பண்ணிக்கிட்டு இருந்தானா?
இல்ல உங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு எனக்கு தான் பைத்தியம் பிடிக்குது. ஒழுங்கு மரியாதையா போனவ, இல்லைன்னா வீட்டுக்கு போனா எங்க வீட்டுல தேடுவாவ. நான் என் கூட வந்தவனெல்லாம் கிளம்பிட்டானுவேன்.
தெரியல தெரியல, என்ன ஒரே ஒருக்கா சந்தியா கிட்ட எப்படியாவது அவனை அன்பிளாக் மட்டும் பண்ண சொல்லு. மத்தபடி சரண் ஒரே ஒரு தடவை பேசணுமான்னு மட்டும் மெசேஜ் போட்டு விடல, அவ பார்த்துட்டு அப்புறம் என்னை அன்பிளாக் பண்றாளான்னு பாக்கேன்.
சரி மெசேஜ் போட்டு பாக்கு.
ஆ சரில குமார், சரி வைக்கே.
சப்போ இவனோ கூட சவகாசம் வைக்கிறதுக்கு கரண்ட் கம்பத்துல போய் முட்டிக்கிடலாம் போல இருக்கு.